Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டீ கடை ஸ்பெஷல் கெஜிரா. வீட்லேயே ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கெஜிராவில் என்னம்மா அப்படி ஹெல்த்தியாக அப்படின்னு கேட்பீங்க. இதை வந்து மைதா மாவில் செய்யாமல் கோதுமை மாவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ மைதா மாவை விட கோதுமை மாவு ரொம்ப ஹெல்த்தி இல்லை. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா பஞ்சு போல் சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாயில் வச்சு மெல்லும் போதே மெல்றது கூட கஷ்டமாக இருக்காது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெசிபியையும் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். கெஜிரா செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் ஹெல்த்தியாக செய்யணுன்றதுக்காக கோதுமை மாவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஸ்வீட் டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்காக கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஜஸ்ட் கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி கப் எடுத்துக்கோங்க. அதில் ஹாஃப் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் இது கூட சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரையை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச சர்க்கரை கூட ஒரு முழு முட்டையை அப்படியே சேர்த்துக்கோங்க. வெள்ளை முட்டை மஞ்சள் முட்டை ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சருக்கு வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். முட்டை சேர்த்து செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா முட்டைக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு சின்ன சைஸ் வாழைப்பழத்தை தோலை உரிச்சிட்டு வாழைப்பழத்தை மட்டும் சேர்த்து நல்லா க்ரீமியான டெக்ஸ்சர் வர வரைக்கும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், சர்க்கரையும் முட்டையும் சேர்த்து நல்லா க்ரீமியான டெக்ஸ்சர் வர வரைக்கும் அரைச்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே வச்சுடுங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே கோதுமை மாவு, ரவை, உப்புலாம் சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சோம்ல சர்க்கரை முட்டை மிக்சர், அதை வந்துட்டு மாவு கூட சேர்த்துட்டு மாவில் தண்ணி எதுவும் சேர்த்துக்காமல் ஃபஸ்ட்டு மாவை நல்லா பசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மிக்சரை சேர்த்து தான் பசைஞ்சு விடணும். எடுத்ததுமே தண்ணி சேர்த்து பசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மிக்சரை சேர்த்துக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் மைதா மாவில் கெஜ்ரா எப்படி செய்யணுன்ற ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா செக் பண்ணி பாருங்கள். மாவு கூட சர்க்கரை முட்டை மிக்சரை சேர்த்து பசைஞ்சு விட்டதுக்கப்புறம் பாருங்கள், மாவு வந்து பொல பொலன்னு இருக்குது. திக்கான கன்சிஸ்டன்சிக்கே வரலை. ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் பசஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசையக்கூடாது. மாவு வந்து நம்ம கையில் ஒட்டுற மாதிரி நல்லா பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து பசைஞ்சிக்கலாம். இப்போது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மாவு வந்து எந்த அளவுக்கு பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னு. நம்ம மாவை கையில் தொடும்போதே கையில் பிசு பிசுன்னு ஒட்டணும்.
இந்த அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்துட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மாவை ஊற விட்டுடலாம். கெஜிரா செய்கிறதுக்காக மாவு கூட ரவை சேர்த்துருக்கோம்ல, அந்த ரவை ஊறதுக்காக தான் மாவை வந்து இந்த மாதிரி பிசு பிசுப்பான கன்சிஸ்டன்சிக்கு மாவை பசைஞ்சிக்கிறோம். மாவை பத்து நிமிஷம் ஊற விட்டோம் அப்படின்னா ரவை நல்லா ஊறி வந்திருக்கும். மாவுமே வந்துட்டு பிசு பிசுப்பாக இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கும். பத்து நிமிஷம் மாவை ஊற விட்டதுக்கு அப்புறமா மாவு வந்து கையில் எடுத்து பாருங்கள். கையில் வந்துட்டு மாவு கொஞ்சம் கூட ஒட்டாது, நல்லா வந்துட்டு உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். லாஸ்ட்டாக இந்த மாவு கூட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மாவும் நெய்யும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மாவை பசைஞ்சு விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நெய் சேர்த்து மாவை பிசைஞ்சு வரதால் கெஜிராவுடைய அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கெஜிரா செய்கிறதுக்காக நம்ம முட்டை சேர்த்து செஞ்சுருக்கோம்ல, அதனால் முட்டை ஸ்மெல் வருமா அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட வராது. நெய் சேர்த்து மாவை பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் பாருங்கள், மாவு வந்து நல்லாவே வந்து ஃபஸ்ட்டை விட நல்லா இறுகி வந்திருக்குல்ல. ஆனால் கையில் வந்து கொஞ்சம் மாவு வந்து ஒட்டுற போல தான் இருக்கும். ஏன்னா சர்க்கரை சேர்த்துருக்கோம்ல, அதனால் மாவை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பிசு பிசுன்னு இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது எண்ணெய் குடிக்கும். அதனால் நம்ம மாவு கையில் எடுத்து உருண்டை ஒட்டும் போது லைட்டாக கையில் வந்து பிசு பிசுன்னு பிடிக்கிற போல தான் இருக்கணும். ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கக்கூடாது. மாவு ரெடியானதுக்கு அப்புறமா இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து மாவு வந்து உருண்டை ஷேப்பில் ஒட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவில் வந்து விரிசல் இல்லாமல் ஒட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லை. விரிசல் இருந்தாலும் ஓகே. கெஜிரா சுட்டு எடுக்கிறதுக்காக எண்ணெயை மீடியமான ஹீட்டுக்கு சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு வந்து உருண்டை ஷேப்பில் உருட்டிட்டு மாவை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கெஜிரா செய்யும்போது முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான டிப்ஸ் என்ன அப்படின்னா, எண்ணெயை வந்துட்டு நல்லா சூடு பண்ணிடக்கூடாது, பாதி அளவுக்கு தான் சூடு பண்ணணும். பாதி அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு வந்து எண்ணெயில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அந்த மாவை வேக வச்சோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா விரிசல் விட்டு உங்களுக்கு மாவு உள்ள வரைக்கும் வெந்து வரும். சப்போஸ் எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாவை உள்ளே சேர்த்திங்க அப்படின்னா அந்த எண்ணெயோட சூட்டுக்கு மாவு உள்ளே வேகாமல் வெளியே மட்டும் கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். அதனால் எண்ணெயை பாதி அளவுக்கு மட்டும் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. உருண்டைகளை எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பக்கம் வேக விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக வைங்க. மாவை ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா மாவு உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், கெஜிரா எல்லாமே சூப்பராக வெந்து நல்லா விரிசல் விட்டு வந்திருக்கு பாருங்கள். கெஜிரா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போது இந்த கெஜிராவுடைய கலருமே உங்களுக்கு தெரியும், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கெஜிராவை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். கெஜிராவை கோதுமை மாவில் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் நல்லாவே வந்திருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், மைதா மாவில் செய்கிற கெஜிரா விடவே கோதுமை மாவில் செய்கிற கெஜிரா வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்லேயும் சரி, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. கெஜிராவுடைய டெக்ஸ்சர், அதோடைய கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு. டேஸ்ட்டுமே சொல்லவே வேணாம், செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். கடையில் போயிட்டு காசு கொடுத்து வாங்குகிற கெஜிரா கூட இந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்காது. நீங்கள் வீட்டில் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த கோதுமை மாவில் செஞ்ச kajeera recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் எல்லாத்துலேயுமே கெஜிரா செஞ்சதுக்கப்புறமா நான் கெஜிராவை லைட்டாக ஸ்பூனால் உரசி காமிக்கிறேன் பாருங்கள். அதுலேருந்து வர சவுண்டுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் வெளியே எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்றது. அதே போல் கெஜிராவை நான் ரெண்டாக புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். புட்டு காமிச்சிட்டு லைட்டாக அழுத்தி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெளியே லைட்டாக கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்ல சாஃப்டாகவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த கெஜிரா ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது என்னை ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். இந்த ரெசிபியை பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே உங்களுடைய கமெண்ட்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.